Hi friends, welcome back to our channel. உங்கள் பசங்க சுண்டைக்காயே சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அப்போ கவலையே படாதீங்க, நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துக்கிறேன். இந்த பருப்பை ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு முழு வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பாதி வெங்காயத்தை நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம தக்காளியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். சுண்டைக்காயை நம்ம இடிக்கல்ல ஒரு முறை இடிச்சுட்டு தண்ணியில சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணியை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் அதே மாதிரி தண்ணியில சேர்த்து வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும் போது சுண்டைக்காயில இருக்க கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படின்னா போதும். இப்போ பாருங்க, நான் எல்லா சுண்டைக்காயும் இந்த குக்கர்ல இப்போ சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுல கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துட்டு இந்த பருப்பு இந்த சுண்டைக்காய் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிட்டு இந்த சுண்டைக்காய் எல்லாத்தையும் நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். உங்ககிட்ட ட்ரெடிஷ்னலாக சட்டி மத்து இருந்தது அப்படின்னா அதை வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. என்கிட்ட பிளெண்டர் தான் இருக்குது, அதனால நான் இதில் பிளெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சுண்டைக்காய் நம்ம சேர்த்திருக்க வரமிளகாய் எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு குழம்போட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கு குழம்பு ரொம்ப திக்காக இருந்ததுனால நான் ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு இதை ஸ்டவ்ல வச்சுட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால தான் முதல்லயே நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த குழம்பை அப்படியே ஹை ஃப்ளேமில் ஸ்டவ் மேலே வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த குழம்பு கொதிச்சு வர நேரத்தை நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பாதி பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பருப்பு வறுத்த குழம்பு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க, ஏன் தாளிப்புலையும் வெங்காயம் போடுறீங்க குழம்புலையும் வெங்காயம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தாளிப்புல வெங்காயம் போடுறது ஃப்ளேவருக்காக, குழம்புல வெங்காயம் போடுறது டேஸ்ட்டுக்காக போடுறோம். நம்ம தாளிப்பு செய்யற நேரத்துலேயே இந்த குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கலாம்.
குழம்புல தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு முப்பது செகண்டாவது லைட்டாக கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அப்போதான் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா பிளெண்ட் ஆகி குழம்பும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நான் அந்த குழம்பு எல்லாத்தையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, சுண்டக்காய் பருப்பு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை சூடான சாப்பாட்டில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த குழம்பு வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.